Black and white தமிழர்களுக்கு வணக்கம். தேர்தல் சரித்திரம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இந்த 2024 தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பத்தி நம்ம கொஞ்சம் பார்த்துடலாம். ஐஎன்டிஏ கூட்டணியில குறிப்பா தமிழ்நாட்டுல திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தங்களுக்கு 4 தொகுதிகள் வேண்டும் அப்படின்னு திமுக தலைமையிட்ட கேட்டுட்டு இருக்கிறதா செய்திகள் வருது. அதுக்கு அவர்கள் பெற்ற வாக்குகள் சதவீதத்தை அடிப்படையா வச்சு கேட்கிறார்கள் அப்படிங்கிற நரேட்டிவையும் பிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகளுக்கு எத்தனை தொகுதிகள் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது நமக்கு இன்னும் ஒரு சில நாட்கள்ல தெரிந்துவிடும். அதுக்கு முன்னாடி விசிகா சந்தித்த தேர்தல்கள்ல எந்தெந்த கட்சிகளோடு கூட்டணி இருந்திருக்காங்க, எவ்வளவு வாக்குகள் எத்தனை இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தமிழக மக்களுக்கு நம்ம Black and White Tamil தொலைக்காட்சி வாயிலாக பதிவு செஞ்சிடலாம். 1982 மலைச்சாமி அவர்களால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தலித் பேந்தர்ஸ் அப்படின்னு உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. பின்பு மலைச்சாமி அவர்களுடைய படுகொலைக்கு பிறகு திருமாவளவன் அவர்களால் தலைமையேற்று நடத்தப்படுகிறது. அந்த கட்சிக்கான பெயர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னு திருமாவளவன் அழகிய தமிழில் பெயர் சூட்டுகிறார். அந்த கட்சிக்கான கொடியையும் தொல் திருமாவளவனை அறிமுகம் செய்கிறார். இதெல்லாம் அவர் 1990களிலே வடிவமைத்தாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல்ல களம் காண்பது அப்படிங்கிறது 1999 முதல் முதலாக தேர்தலில் களம் காண்றாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் முதல் களத்திலேயே அவங்க கூட்டணி அமைக்கிறாங்க. யாருடன் என்றால் தமிழ் மாநில காங்கிரஸ், GK Moopanar அவர்களுடைய தமிழ் மாநில காங்கிரஸோடு 2 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. சிதம்பரம், பெரம்பலூர் 2 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. சிதம்பரம் தொகுதியில திருமாவளவனை போட்டியிடுகிறார், பெரம்பலூர் தொகுதியில தடா பெரியசாமி போட்டியிடுகிறார். இந்த தேர்தலில் 2 பேருமே தோல்வி அடைந்துடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக 2001 சட்டமன்ற தேர்தல் வருகிறது. இந்த சட்டமன்ற தேர்தலில் திருமா யாருடைய கூட்டணியில இருக்கிறார் அப்படின்னா திமுக கூட்டணியில இருக்கிறார். இதே தேர்தலில் திமுக கூட்டணியில திமுகவின் இன்று நேர் எதிர் சித்தாந்த கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில இருக்கிறது. அதே கூட்டணியில தான் 2001 திருமாவளவன் அவர்கள் இடம்பெறாரு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 2001 திருமாவளவன் அவர்களுக்கு 8 தொகுதிகள் ஒதுக்கப்படுகிறது. இந்த 8 தொகுதியில முதல் முதலாக மங்களூர் தொகுதியில விசிகா வெற்றி பெற்று திருமாவளவன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வராரு. அதற்கு அடுத்த தேர்தல்னு பாத்தீங்கன்னா 2004 நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் தான் திமுக தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி 40க்கு 40 வென்ற ஒரு வருடம் 2004. இந்த தேர்தலில் திமுக கூட்டணியில திருமா இல்லை. அப்ப யாருடைய கூட்டணியில இருந்தாங்கன்னா ஐக்கிய ஜனதா தள கட்சியினுடைய தலைவர் நிதிஷ்குமார் தலைமையில ஒரு கூட்டணி உருவாகுது. அந்த கூட்டணியினுடைய பெயர் மக்கள் கூட்டணி. அந்த கூட்டணியில தான் தமிழ்நாட்டுல இணைந்து போட்டியிடுகிறார் திருமாவளவன். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 2004 திருமாவளவன் போட்டியிட்ட, அதாவது விசிகா போட்டியிட்ட தொகுதிகளில் எல்லாம் விசிகா தோல்வி அடைந்து விடுகிறது. அதுக்கு அடுத்தது இமீடியட்ல வந்த தேர்தல் 2006 சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியோடு நெருக்கமாக தான் இருக்கிறாரு. இருந்தாலும் விசிகா கேட்ட தொகுதிகளை திமுக கொடுக்கவில்லை என்கிற காரணத்தினால ஜெயலலிதா அந்த நேரத்துல 9 தொகுதிகளை விசிகாவுக்கு ஒதுக்குறாங்க. அந்த 9 தொகுதிகளையும் பெற்றுக்கொண்டு அதிமுக கூட்டணியில இடம்பெறாரு திருமாவளவன். இந்த 9 தொகுதிகளையும் பெற்று 2 தொகுதிகளில் வெற்றி பெறாங்க. இந்த 2 தொகுதிகள் என்னன்னா, திருமாவளவன் ஏற்கனவே வெற்றி பெற்ற மங்களூர் மற்றும் காட்டு மன்னார் கோவில். இந்த மங்களூர் தொகுதியில செல்வ பெருந்தகை இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார் இல்லையா, அவர் அன்று விசிகா சார்பில் முதல் முதலா சட்டமன்ற உறுப்பினராக வராரு. இன்னொருத்தர் இன்று நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு ரவிக்குமார் அவர்கள் அன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினரா 2006 அதிமுக கூட்டணியில வராங்க. அதுக்கு அடுத்தபடியாக 2009 நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பல இஷ்யூஸ் பேசப்பட்டுச்சு. அதுல ரொம்ப முக்கியமா அதிமுக்கியமா பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர் படுகொலை, அதுதான் தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்டுச்சு. இந்த ஈழத்தமிழர் படுகொலை நடந்த போது அதற்கு திமுகவை கடுமையாக தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருந்தவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thol thirumavalavan அவர்கள். அதனால அதிமுக கூட்டணியில தான் இருப்பாரு அப்படின்னு நினைக்கும் போது 2009 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி வந்து சேர்ந்த காரணத்தினால், மருத்துவர் ராமதாஸ் வந்து சேர்ந்த காரணத்தினால் அந்த கூட்டணியில இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் திமுக கூட்டணிக்கு இடம்பெயர்கிறார் 2009. அப்போது அவருக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கப்படுகிறது. அந்த தேர்தலில் தான் முதல் முதலாக சிதம்பரம் தொகுதியிலிருந்து திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படுகிறார். ஃபர்ஸ்ட் எம்பியாட்டு விசிகால இருந்து வராரு. அதுக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தல் 2011. அந்த தேர்தலில் திமுக பலமான கூட்டணி தான், அதிமுக அந்த அளவுக்கு கூட்டணி பலம் இல்லை. இருந்தாலும் 2011 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில பாமக இருக்கு, அதே கூட்டணியில விசிகாவும் இணைகிறாங்க. விசிகாவிற்கு இதுக்கு முன்னாடி இருந்த இழுபறி மாதிரிலாம் இல்ல. அதிமுக கூட்டணியில 9 தொகுதி 2006 கொடுத்திருந்தாங்க. இந்த முறை 2011 திமுக கூட்டணியில 10 தொகுதிகள் விசிகாக்கு ஒதுக்கப்படுகிறது. 10 தொகுதிகள் வாங்கி என்ன, ஒரு தொகுதியில கூட விசிகாவால் வெற்றி பெற முடியவில்லை 2011. உங்களுக்கு தெரியும், திமுக கூட அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 23 எம்எல்ஏஸ் தான் பெற்றிருந்தாங்க. எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியாத அளவுக்கு திமுக இருந்துச்சு. தேமுதிக தான் 2011 எதிர்கட்சி தலைவர் பதவியை அலங்கரித்தாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கு அடுத்தபடியாக வந்ததுதான் 2014 நாடாளுமன்ற தேர்தல். மோடி அலை அதிகப்படியாக இருக்கும்போது இந்த தேர்தல் வந்துச்சு. மோடியா லேடியான்னு ஜெயலலிதா கேட்டு பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா இந்த 14 தேர்தல்ல திமுக கூட்டணியில தான் விசிகா இருந்துச்சு. இந்த தேர்தல்லையும் விசிகாக்கு 2 தொகுதிகள் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா அதிமுகவுடைய மிகப்பெரிய பிரச்சாரம், மோடியுடைய அலை, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க 2 பேருக்கு தான் போட்டி இருந்துச்சு. பாஜக வெர்சஸ் அதிமுக. திமுக கூட்டணி போட்டியிட்ட அத்தனை தொகுதிகளிலையுமே தோல்வி அடைந்தாங்க. திருமாவளவன் அவர்களும் 2 தொகுதியிலுமே தோல்வி அடைந்தாங்க விசிகா கட்சி. 2016 இது சறுக்கலா இல்ல வியூகமா அப்படின்னு நமக்கு தெரியாது. மக்கள் நல கூட்டணி உருவானது. திருமாவளவன், வைகோ, விஜயகாந்தை முதல்வராக முன்னிறுத்தி 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாரும் இணைந்து ஒரு மக்கள் நல கூட்டணியை உருவாக்கி இருந்தாங்க. இந்த மக்கள் நல கூட்டணியில விசிகா ரொம்ப சந்தோஷமா 25 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. ஆனால் எந்த தொகுதிகளிலையும் விசிகாவால 2016 வெற்றி பெற முடியவில்லை. அதுக்கு அடுத்தபடியாக 2019, இன்னும் சொல்ல போனா விசிகாவுடைய ஒரு நல்ல குரோத்தான பீரியட் அப்படின்னு சொல்லலாம். 2019 நாடாளுமன்ற தேர்தல் வருது. திமுக கூட்டணியில காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாருமே இணைகிறாங்க. மதிமுக கூட திமுக கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. இதுல 2 தொகுதிகளில் விசிகாக்கு ஒதுக்குறாங்க. 2021 சட்டமன்ற தேர்தல், ஏற்கனவே 2016 25 தொகுதிகளில் போட்டியிட்டு எந்த இடத்துலையுமே வெற்றி பெற முடியவில்லை விசிகாவால். ஆனா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 6 தொகுதிகளில் தான் போட்டியிடுறாங்க. இந்த 6 தொகுதிகளில் 4 தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற்று விடுகிறது. இது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இன்னும் ஒரு பெரிய பூமாவே இருக்கு. அதை முன்னிறுத்தி இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 4 தொகுதிகளுக்கு அடி வச்சிட்டு இருக்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி. கிடைக்குமா கிடைக்காதா எல்லாம் தாண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிற டேட்டா புள்ளி விவரங்களினுடைய அடிப்படையில 4 கேட்கிறாங்க. 3 கொடுத்தால் வாங்கி கொள்ளக்கூடிய மனநிலையில இருக்கிறாங்க. ஆனா திமுகவோ 2 சீட்ஸை வச்சுக்குங்க அப்படின்னு சொல்வதாக தகவல். என்ன உருவாகிறது அப்படின்னு நமக்கு தெரியவில்லை கூட்டணி தொகுதி பங்கீட பொறுத்த வரைக்கும். ஆனால் விசிகாவுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இயக்கமாக உருவாக்கப்பட்டது. இன்று தமிழ்நாட்டில் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு. ஆனா விசிகாவுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் இன்று 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படிங்கிறத விட தங்களுடைய வாக்கு சதவீதத்தையும் அதிகமாகவே வைத்திருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையில தான் இந்த கூட்டணியில தனக்கான இடங்களை கேட்டு போராடி கொண்டு இருக்கிறார்கள்.